அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது அம்முவும்
லதாவும். இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிற ரெசிபி பரோட்டாவோட பெஸ்ட்டு காம்பினேஷன் ரோடு கடை Empty Salna. Empty Salna ஆனால் அது கறி குழம்பு வாசனை எப்படி வருது, அதுக்கு என்ன சீக்ரெட் மசாலா போட போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும்.
சால்னா செய்யறதுக்கு நான் வந்து 10 முந்திரியும் 2 டீஸ்பூன் கசகசாவையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் அரை மூடி தேங்காயையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காயை அரைச்சிட்டு வந்துட்டோங்க. தேங்காய், முந்திரி, கசகசா இதை அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்து ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அது சூடானதும் 2 பட்டை, 4 லவங்கம், 4 ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி இதை போடுறேன். இந்த கல்பாசி ரொம்ப முக்கியங்க. நீங்கள் தவறாமல் இந்த கல்பாசி போடணும். அப்போ தான் நமக்கு சால்னாவுக்கு நல்ல டேஸ்ட்டும் வாசனையும் வரும். பொரிஞ்சதும் 2 பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். அதுலேயே 4 பச்சை மிளகாயும் போட்டுடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுறேன். இது நல்லா பொன்னிறமாக வதக்கணுங்க. ரொம்ப சோம்பு போட மறந்துட்டேன் பாருங்கள், பேசிக்கிட்டே மறந்துட்டேன். 1 டீஸ்பூன் சோம்பு போடுறேன். நான் மறந்தாலும் நீங்கள் மறக்காதீங்க, இது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் பொரிஞ்ச உடனே 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ அரை கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்க்குறேன். இதை ஒரு முறை அப்படி கலந்து விட்டுட்டு அதுலேயே 2 பெரிய சைஸ் தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதும் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள். அடுத்து நான் போட போகிறது இதுதாங்க சிக்கன் மசாலா. இது போடுறதுனால தான் நமக்கு அந்த நான்வெஜ் டேஸ்ட்டும் வாசனையும் வருது. இதுதான் அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். இதை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இது எம்ப்டிசால்னா மாதிரியே இருக்காது, நான்வெஜ் சால்னா மாதிரியே தான் இருக்கும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் சேர்த்து பாருங்கள். இதை போட்டுட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க இது, எல்லாத்துக்குமே செட் ஆகும். வெறும் பரோட்டா மாத்திரம் கிடையாது, தோசைக்கும் நல்லாயிருக்கும், இடியாப்பத்துக்கும் சூப்பராக இருக்கும். அந்த பரோட்டா மேலே ஊற்றி, நல்லா சூடான பரோட்டா மேலே ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இன்னொரு பொருளை ரெடி பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் கடலை மாவு. அதை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த கடலை மாவு, அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் அதை கொதிக்க விடலாம். தண்ணி ஊற்றி கலந்தாச்சுங்க. இதில் 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம அந்த கடலை மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது வந்து பச்சை வாசனை போகணும். அதுக்காக தான் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆச்சுங்க. இந்த பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய் முந்திரி பேஸ்ட்டு, அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இன்னும் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா இந்த தேங்காய் முந்திரி எல்லாம் வந்து நல்லா திக்காயிடும். இது வந்து தண்ணி சால்னாங்க, இது கெட்டி சால்னா கிடையாது. இந்த தண்ணி சால்னா வந்து பரோட்டாவுக்கு நிறைய சால்னா வச்சு சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து கொதிக்கணும். அது எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா ஊறி டேஸ்ட் கிடைக்கும். மூடி வச்சுட்டு 15 நிமிஷம் கொதிக்க விடுங்க.
லோ ஃப்ளேம்லையா ஹை ஃப்ளேம்லையா?
அவங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு திக்காக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சா இன்னும் கொஞ்சம் திக்காகும். முந்திரி, கசகசா, தேங்காய் எல்லாம் போட்டு குமு குமு குமுன்னு வாசனை, அந்த சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு இருக்கிறது டேஸ்ட்டு கூட ரிச்சாக இருக்கும். இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு இறக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க, அருமையான சால்னா ரெடி ஆகிடுச்சு. சூடான பரோட்டா மேலே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அசந்து போவீங்க அதோட டேஸ்ட்டில். வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு கொடுங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி,
வணக்கம்.